siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் நினச்ச மாதிரி பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை மீனாவும் வாங்குறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயாவுக்கு மீனாவுக்கு அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சதுல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. மீனாவை பார்க்கும் போதெல்லாம் திட்டுறாங்க. மீனா, நீ எதுக்கு வெளியில கடன் வாங்கி அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும்னு நினைக்கிற? டெக்கரேஷன் ஆர்டரை சிந்தாமணி வாங்கிடக்கூடாதுன்றதுக்காக தானே இப்படியெல்லாம் செய்கிற? உன்னை விட அவங்க பெரிய பணக்காரங்க. இந்த டெக்கரேஷன் ஆர்டர் இல்லைனா இன்னொரு டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக நல்ல பெரிய வருமானம் அவங்களுக்கு வரும். ஆனால் நீ அப்படி கிடையாது, அங்கே இங்கேன்னு பூ கொடுத்துட்ருக்க, பெரிய ஒரு வருமானமும் உனக்கு வரதில்லை. இதில் வெளியில் கடன் வாங்கி இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நீ செஞ்சே ஆகணுமா? இனி இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக பூ வாங்கணும், நிறைய பொருள் தேவைப்படும், அதுக்கெல்லாம் பணத்துக்கு என்ன செய்வ? இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு மீனாவை விஜயா திட்டுறாங்க. அதுக்குடனே மீனாவும், அத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒன்றும் வசதியான குடும்பத்துலேருந்து வரவும் இல்லை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை. ஆனால் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையும் எனக்கு நிறைய திறமையும் இருக்குது. என் மேலே உள்ள நம்பிக்கையில தான் நான் கடன் வாங்கியிருக்கேன். இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது, அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் இதில் தலையிடாதீங்க. சிந்தாமணிக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க உங்களுக்கு சரியான பாடம் புகட்ட தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நானே வாங்கியிருக்கேன். இந்த டெக்கரேஷன் ஆர்டரை எப்படி செய்யணும், இதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், அதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அத்தை. நீங்கள் எப்பயும் போல் அந்த சிந்தாமணிக்கே சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. ஆனால் என்ன கூப்பிட்டு இப்படி திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என் வேலையில் நீங்கள் தலையிடாமல் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மீனா. உடனே இதை பார்த்துட்டு இருந்த விஜயா ரொம்ப கோவமாக அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களா இந்த மீனா எவ்வளோ திமிரா பேசிட்டு போறான்னு, இன்னும் வருமானமே வரல, அதுக்குள்ளே இவ்வளோ திமிரா பேசுகிறா பாருங்கன்னு சொல்ல, விஜயா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எல்லாரையும் கூப்பிட்டு அவமானப்படுத்திட்டு இருந்தா மீனாவால் இவ்வளோதான் தாங்க முடியும், அதான் உனக்கு சரியான பதில் கொடுத்துட்டு போறா. அது மட்டும் இல்லாமல் மீனா கஷ்டப்படணும்னு நீ நினைக்கிற, யார் யாருக்கோ சப்போர்ட் பண்ணுற, மீனா வருமானமே எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற, அதனால தான் உன் முன்னாடி சாதிச்சு காட்டணும்னு நினச்சி மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்திருக்கா, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அண்ணாமலை நினைக்கிறாரு, மீனாவும் முத்துவும் முன்னேறக்கூடாதுன்னு விஜயா நினைக்கிறா. ஆனால் கண்டிப்பாக நாம் எப்படியாவது மீனாவுக்கும் முத்துவுக்கும் உதவி செய்யணும். நம்மக்கிட்ட பெருசாக எந்த பணமும் இல்லை, ஆனால் நம்ம அம்மா கிட்ட இதெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கும் வருவாங்க, முத்துவுக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுப்பாங்க. பாவம் முத்து இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மீனா செஞ்சாகணும்னு வெளியில் கடன் வாங்கியிருப்பான் போலயே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு அண்ணாமலை. அந்த சமயம் அண்ணாமலை யாருக்கும் தெரியாமல் பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா எப்படி இருக்கீங்கம்மான்னு கேட்க, அண்ணாமலை உனக்கு இப்பயாவது என் ஞாபகம் வந்ததே, ஆமாம் வீட்டில் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா எல்லாரும் நல்லா தான் இருக்கோம், ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணுமா அப்படின்னு அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே பாட்டியும், சொல்லு ஏதாவது பிரச்சனையா, முத்துவும் மீனாவும் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க, அவங்களுக்காக தாம்மா இப்போ நான் ஃபோன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அப்படியா, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, மீனாவுக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கு முன்பணமாக 2.5 லட்ச ரூபா பணம் தேவைன்னு மீனா ஏற்கனவே பணத்தை அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி கொடுத்துட்டா. ஆனால் அந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்கு இன்னும் நிறைய பணம் தேவைப்படுதுமா. அதை என்னால் இப்போ ஏற்பாடு பண்ணி தர முடியல. ஏன்னா பரசுக்கு நான் கொஞ்சம் பணத்தை கடனாக கொடுத்துருக்கேன். அந்த கடனை இப்போவே நான் கேட்க முடியாது இல்லைம்மா. அதான் உங்ககிட்ட ஏதாவது உதவி கிடைக்குமான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன். நான் எனக்காக இல்லைம்மா, மீனாவோட முன்னேற்றத்துக்காகவும் அவள் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செய்யணுன்றதுக்காகவும் தாம்மா ஃபோன் பண்ணேன். இதை பற்றி விஜயாவுக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டியும், என்ன அண்ணாமலை, மீனாவுக்கும் முத்துவுக்கும் பணம் தேவை இருக்குன்னா உடனே என்கிட்ட கேட்டிருக்கலாமே, எதுக்கு கடன் வாங்கியிருக்கணும்? கடன் வாங்குறவங்கள கூட நம்புவாங்க, ஆனால் அந்த மீனாவும் முத்துவும் என்ன நம்ப மாட்டாங்களா? ஏன் நான் பணம் அவங்க பணம் கேட்டால் நான் தரமாட்டேன்னு நினைக்கிறாங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா, நீங்கள் அங்கே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எங்களால் வரக்கூடாதுன்னு மீனா நினைக்கிறா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான் வரேன், நான் சம்பாதிக்கிற எல்லா பணமும் என் பேரன் பேத்திங்கன்னு உன் பசங்களுக்கு தானே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி மீனாவுக்கும் முத்துவுக்கும் பணம் தர மாட்டேன்னு அவங்க நினைப்பாங்க? எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நான் ஏற்கனவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நாளைக்கு நம்ம ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே பணத்தை எடுத்துகிட்டு வரேன், நீ கவலைப்படாமல் இரு. அது மட்டும் இல்லாமல் நான் வரது முத்து மீனாவுக்கும் தெரிய வேண்டாம், அவங்க கடன் வாங்கியும் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய வேண்டாம், அது வரைக்கும் பார்த்துக்க, நான் பணத்தை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக ஃபோனை வைக்கிறாங்க. உடனே அண்ணாமலை நினைக்கிறாரு, அம்மா வந்தால் கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்தா மீனாவுக்கு அதை விட பெரிய சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு அண்ணாமலை இதை யார்கிட்டையும் சொல்லாமல் அமைதியாகவே இருக்காரு. இங்கே பாட்டியும் கல்யாண ஃபங்க்ஷனுக்காக ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே அந்த வீட்டில் பாட்டி ரோகிணியோட ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே பாட்டிக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக மனோஜ் மனைவியோட ஃபோட்டோ இங்கே இருக்குது, அப்போ ஒருவேளை இந்த ரோகிணி இந்த ஊரில் தான் இருந்திருப்பாளா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அங்கே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது அந்த வீட்டுக்கு ரோகிணி மருமகளாக போயிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே அங்கே தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. ஆனால் அந்த கல்யாணமே பிடிக்காத ரோகிணி கொஞ்ச நாள் கழிச்சு இவர் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அம்மா அப்பா கூடயே அங்கேருந்து கிளம்பி போனதா எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னே தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாட்டிக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப சோகமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பாட்டி யோசிக்கிறாங்க, இந்த நம்ம வீட்டில் இருக்க ரோகிணியை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க, இதை நம்பலாமா வேண்டாமானும் தெரியல. ரோகிணி கிட்ட கேட்டால் அவளோட அம்மா அப்பா எங்கே இருந்தாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறா. ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான்ற வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையான எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏற்கனவே முத்துவுக்கும் மீனாவுக்கும் பணம் கொடுக்கணும்னு கிளம்பிட்டு இருக்கோம். பேசாம நம்ம வக்கீலை வர வச்சு பேசுவோம், ரோகிணியை பற்றி சொல்வோம். ரோகிணி எங்கே வேலை பார்க்குறா என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வக்கீலால் மட்டும்தான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். அவர் உண்மையை சொன்னாருன்னா அதுக்கப்புறமா ரோகிணி யாருன்னு நமக்கும் தெரிய வரும். எந்த பிரச்சனையும் இல்லைன்னா சந்தோஷமாக ரோகிணி மனோஜ் கூட வாழட்டோன்னு நாமளும் அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமே அப்படின்னு பாட்டி யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வக்கீலை வர வச்சு ரோகிணியை பற்றி எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க.
ஏற்கனவே மனோஜை தான் ரோகிணி கல்யாணம் பண்ணியிருக்கா. ஆனால் அவளுக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்கன்னு இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த ஊரில் போய் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உண்மையும் தெரிய வரும், எனக்கும் நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்ல வக்கீலையும் இங்கே வந்து வக்கீலும் அங்கே போயிட்டு ரோகிணியை பற்றி விசாரிக்கிறாங்க. ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் வக்கீலுக்கு தெரிய வருது. இதை பாட்டிக்கிட்டேயும் சொல்ல உடனே பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் கூடயே கிளம்பி வாங்க, ரோகிணி முன்னாடி இந்த உண்மையை சொல்லுங்க. இப்படி இந்த ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்திருப்பா, தனக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையை மறைச்சிருப்பான்னு என்னால் நம்பவே முடியல. இங்கே என் மருமக விஜயா ஆதாரம் இருந்தால் தான் எதையும் நம்புவா, நான் சொன்னால் கூட நம்ப மாட்டா. ஏன்னா மனோஜோட மனைவி ரோகிணி தப்பே பண்ணியிருந்தாலும் ரோகிணி மனோஜுக்கு மனைவியாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பொறுமையாக இருக்கா விஜயா அப்படின்னு சொல்லி உண்மையை தெரிஞ்ச பாட்டி வக்கீலோட அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. பாட்டி வரதை எதிர்பார்க்காத மீனா, முத்து, விஜயா, ரோகிணின்னு எல்லாரும் இங்கே காலையில் அவங்கவுங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அவங்கவுங்க வேலைக்காக கிளம்பிட்டுருக்காங்க. அந்த சமயம் பாட்டி வரதை பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக, வாங்கம்மா, இவ்வளோ சீக்கிரமாக வருவீங்கன்னு எதிர்பார்க்கல, பரவாயில்ல நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீனா இங்கே வாமா, பாட்டி வந்திருக்காங்க பாரு அப்படின்னு கூப்பிட மீனாவும் முத்துவும், என்ன பாட்டி திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் தான் என்ன நடக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பண தேவை இருந்தால் இந்த பாட்டி ஞாபகமே வராதா முத்து? மீனா தான் யோசிக்க மாட்டா. ஏன் முத்து, என் மேலே உனக்கு அவ்வளோதான் பாசமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே வந்து விஜயாவும், என்னத்தை இப்போ தான் வந்துட்டு போனீங்க, அதுக்குள்ளே திரும்பி வந்திருக்கிறீங்களே, என்னத்தை ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? இங்கே வீட்டில் நாங்கள் எல்லாரும் நல்லா தான் இருக்கோன்னு சொல்ல, ஏன் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் தான் நான் இந்த வீட்டுக்கு வரணுமா என்ன? ஏன் விஜயா, என் மருமக நீ, உன்னை பார்க்க நான் வரக்கூடாதா? ஆமாம், உன் மருமக எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? நீ ஒரே மாதிரி தான் அவங்களெல்லாம் நடத்துறியா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாத்த, நீங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறமா இந்த வீட்டில் நான் மாமியாராக தான் இருக்கேன், 3 மருமகளையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன், வேணும்னா ரோகிணியை கூப்பிட்டு கேளுங்களேன் அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், ஆமாம்மா, ரோகிணி செஞ்ச தப்புக்கு ரோகிணியை மன்னிக்காம ரோகிணியை வீட்டு வேலை செய்ய வைக்கிறது, மனோஜ் கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறது, அப்புறம் ரோகிணி சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் இந்த விஜயா வாங்கிக்கிறதுன்னு விஜயா தேவையில்லாத வேலையை தாம்மா செஞ்சிட்ருக்கா, நீங்கள் வந்தாதான் விஜயா அமைதியாக இருப்பா போல அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணாமலை. இங்கே பாட்டி ரொம்ப சந்தோஷமாக மீனாவையும் முத்துவையும் கூப்பிட்டு, ஆமாம் உங்களுக்கு தான் பெரிய டெக்கரேஷன் ஆர்டருக்கு பணம் தேவைப்பட்டதே, உடனே எனக்குல ஃபோன் பண்ணியிருக்கணும், நான் கொடுத்துருப்பேன்ல, அதென்ன வெளியில் கடன் வாங்குறது? ஏன் மீனா, என்ன நீ யோசிக்கவே மாட்டியா? ஏன் என்கிட்ட கேட்கணுன்ற எண்ணமே உனக்கு வராதா? முத்து என்னை பற்றி சொன்னால் கூட நீ ஏன் வேண்டான்னு சொன்னேன்னு கேட்க, பாட்டி நீங்களே தனியாக இருக்கீங்க, நாங்கள் தான் பாட்டி சம்பாதிச்சு உங்களுக்கு உதவி செய்யணும், உங்ககிட்ட பணம் வாங்கினா எப்படி பாட்டி, அதான் வேண்டான்னு சொல்லிட்டேன். பரவாயில்ல பாட்டி, முன் பணத்தை கொடுத்துட்டோம், இன்னும் அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக மட்டும்தான் பணத்தை ஏற்பாடு பண்ணணும், பூ வாங்கணும், நிறைய தேவையான பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பாட்டின்னு சொல்ல, உங்களுக்கு தேவையான எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மீனா நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு ஒரு தேவைன்னா நீ எதை பற்றியும் யோசிக்காம எனக்கு ஃபோன் பண்ணலாம். அப்படியே பாட்டிக்கிட்ட கேட்க உனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சுன்னா நான் உனக்கு தர வேண்டிய நகை பணம்னு நிறைய இருக்குது, அதெல்லாம் தந்துட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, இதை எதிர்பார்க்காத விஜயா, என்னது அந்த மீனாவுக்கு நகை பணம்னு எல்லாத்தையும் கொடுக்க வந்திருக்காங்களா என் மாமியார், எனக்கு இத்தனை வருஷமாக எதையும் செய்யலை, ஆனால் மீனாவுக்கு ஒரு தேவைன்னா மட்டும் உடனே ஊர்லேருந்து வந்துடுறாங்க இதெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு ரொம்ப கோவமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே அண்ணாமலை, முத்து, நான் தான் எங்கள் அம்மாவை ஃபோன் பண்ணி வர வச்சேன். நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்படுவீங்க பணத்துக்காக அங்கே இங்கேன்னு நீங்கள் ஏன் கேட்கணும்? என் அம்மா இருக்காங்க, என்னால் உதவி செய்ய முடியல, அதனால தான் என் அம்மா கிட்ட நான் உதவி கேட்டேன். நீங்கள் பாட்டிக்கிட்ட பணம் கேட்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கேட்க வேண்டாம்னு முடிவெடுத்துட்டீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இப்படியாவது உதவி செய்யலாமேன்னு நான் ஒரு முடிவெடுத்தேன்னு சொல்ல விஜயா சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் மட்டும் எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்க, எங்களெல்லாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. இதே மனோஜோட பிஸ்னஸ்க்கு பண தேவை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சுருப்பீங்களா? செஞ்சுருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, முதல்ல உன் பையன் மனோஜுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு என் பையன் அண்ணாமலையோட 27 லட்ச ரூபா பணத்தை உன் மருமக ரோகிணியும் இந்த மனோஜும் சேர்ந்து ஏமாற்றி தானே இந்த கடையை ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த பணத்தை கொடுக்க சொல்லு, அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நானே செய்வேன். அதை விட்டுட்டு நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லாத விஜயா. என் பையன் இங்கே நேர்மையாக இருக்கிற மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. ஓ மருமக ரோகிணி தான் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கா. மனோஜும் இப்படி தான், பணம்னா யாரை வேணாலும் ஏமாற்றுவான், அப்புறம் அவங்களுக்கு எப்படி நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியும்? இந்தாம்மா மீனா, இந்த பணத்தை எடுத்துக்க அப்படின்னு மீனாவுக்கும் முத்துவுக்கும் பாட்டி கொண்டு வந்த பணத்தை கொடுக்குறாங்க. உடனே மீனாவும், என்ன பாட்டி, எங்களுக்கு எதுக்கு பாட்டி, நான் நிறைய சம்பாதிப்பேன் பாட்டி அப்படின்னு சொல்ல, நீ சம்பாதிக்கும் போது இந்த பாட்டிக்கு கொடு, இல்லைனா நான் உனக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதானே. இதை வச்சு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நீ நல்லபடியாக செய்யணும், இதன் மூலமாக உனக்கு பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் வரணும், உனக்கு என்ன பணம் தேவையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தரேன், புரியுதா? அதுக்காக வெளியில் கடன்லாம் வாங்காத. இப்போ தான் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் இதே மாதிரி நிறையா சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆகணுன்றது தான் என்னுடைய ஆசையும் என் பையன் அண்ணாமலையோட ஆசையும். அதனால தான் உதவி செய்கிறதுக்காக என் வேலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு இங்கே வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே மீனாவும் முத்துவும் பாட்டிக்கிட்ட இருந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. அந்த சமயம் இதை பார்த்துட்டு இருந்த மனோஜ் ரொம்ப கோவமா, என்ன பாட்டி இதெல்லாம், நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாமல் நிறைய படிச்சுட்டு இருந்தப்ப கூட, வேலைக்கே போகாமல் இருந்தப்ப கூட யாரும் எனக்கு உதவி செய்யலை. ஏன் பெருசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அப்போ கூட யாரும் எனக்கு உதவி செய்யவே இல்லை. எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களான்னு நான் உங்ககிட்ட எல்லாம் கேட்டப்ப கூட யாரும் என்னை கண்டுக்காமல் இருந்தீங்க. ஆனால் மீனாவுக்கும் முத்துவுக்கும் மட்டும் பணம் கொடுக்கறதுக்காக அங்கேருந்து வந்திருக்கிறீங்களே பாட்டி, இதெல்லாம் சரியா? அப்போ முத்து மட்டும்தான் உங்கள் பேரனா? என்னெல்லாம் நீங்கள் என்றைக்கும் கண்டுக்க மாட்டீங்களா? ரோகிணி கேளு ரோகிணி அப்படின்னு சொல்லும்போது உடனே ரோகிணி அமைதியாக நிற்கிறாங்க. இதை பார்த்த பாட்டியும், அப்படி எப்படி அந்த ரோகிணி என்கிட்ட பேசுவா, ஏன்னா அவ தான் இந்த வீட்டுக்கு சரியான மருமகளாவே இல்லையே அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணியும், இல்லை பாட்டி நான் திருந்திட்டேன், நான் அன்னையிலேருந்து பொய் சொல்கிறதும் இல்லை, உண்மையை மறைக்கிறதும் இல்லை. ஏன் நான் சம்பாதிக்கிற பணத்தை கூட விஜயாத்த கிட்ட தான் கொடுத்துட்ருக்கேன், வேணும்னா கேளுங்க. ஆனால் அத்தை தான் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னா இங்கே ஊர்லேருந்து வந்த நீங்களும் இப்படி பேசுகிறீங்களே பாட்டி, உங்களுக்கு வேணும்னா காஃபியெல்லாம் கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி பொறுமையாக கேட்குறாங்க வந்து ரோகிணி. இங்கே உடனே ரோகிணியை பார்த்து பாட்டி கேட்குறாங்க, போன தடவை வந்தப்பவே உன்கிட்ட நிறைய விஷயம் கேட்கணும்னு நினச்ச ரோகிணி, ஆனால் நீயும் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிற நிலமையில இல்லை. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், பேசி ஆகணும்னு சொல்கிறாங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, இந்த பாட்டி வந்தாலே எனக்கு இப்போ பிரச்சனையை தான் தருவாங்க, இப்போ என்ன கேட்டு பிரச்சனை செய்ய போகிறாங்களோ தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது பாட்டி வந்து கேட்குறாங்க, ஆமாம் ரோகிணி, உன் அம்மா அப்பாவை பற்றி நீ பெருசாக எதுவும் சொல்லவே இல்லையே. உன்னை பற்றின உண்மையை எங்களால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்காத. ஏன் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக என்னால் என்ன வேணாலும் செஞ்சு நீ யார், எங்கேருந்து வந்திருக்க, உன் அம்மா அப்பா யார், என்ன செஞ்சிட்ருக்காங்க எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும். அதனால் நீயா உண்மையை சொல்கிறியா இல்லையான்னு கேட்க ரோகிணி யோசிக்கிறாங்க. மறுபடியும் பாட்டி ஆரம்பிச்சிட்டாங்க, என் மேலே சந்தேகத்தோடு தான் கேள்வி கேட்குறாங்க. மீனா முத்துவுக்கு நல்லது செய்கிற பாட்டி என்னை பார்த்தா மட்டும் ஏன் தான் இப்படி கேள்வி கேட்குறாங்களோ தெரியலையே அப்படின்னு பதில் பேசாமல் விஜயாவை பார்க்குறாங்க, பாட்டியை பார்க்குறாங்க. உடனே பாட்டி, என்ன ரோகிணி, இங்கே உங்கள் அத்தை விஜயாவையே பார்த்துட்ருக்க, உன்னை கேள்வி கேட்குறது நான் தானே, பதில் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே முத்துவும், ஆமாம், இந்த பார்லம்மாவை பற்றின உண்மை மட்டும் என்றைக்கு நம்மளுக்கு தெரியாமல் தான் இருக்குது. இந்த பார்லம்மா இப்போ அப்பா அம்மா இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருந்தாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அப்போ தானே நம்மளுக்கு தெளிவாக உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியும் ரொம்பவே கோவமாக ரோகிணி கிட்ட, அப்போ நீ உண்மையை சொல்ல மாட்ட, நானே உண்மையை சொல்கிறதுக்கு ஏன் வக்கீலை வர வைக்கிறேன், அப்போ தான் உன்னை பற்றின உண்மை தெளிவாக எனக்கு தெரிய வரும் அப்படின்னு வக்கீலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வக்கீலும் அங்கே விஜயாவோட வீட்டுக்கு வர இதை பார்த்த உடனே அண்ணாமலைக்கு ஒன்றுமே புரியல. அம்மா என்னம்மா திடீர்னு வக்கீலை வர வச்சிருக்கீங்க, ஏதாவது பெரிய பிரச்சனையா? ரோகிணி என்ன ரோகிணி, எங்கள் அம்மா வக்கீலை வர வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு அண்ணாமலை கேட்க இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க, இந்த பாட்டி என்ன செய்யணும்னு நினச்சி இங்கே வந்திருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலையே, எதுக்கு வக்கீலை வர வச்சிருக்காங்க, ஒரு வேளை அவங்க சொத்தை எல்லாத்தையும் மீனா முத்துக்கு தர போகிறாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது பாட்டி சொல்கிறாங்க, நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், அங்கே தான் ரோகிணியை பற்றின உண்மையே எனக்கு தெரிய வந்தது. அதை ரோகிணியே சொல்லுவான்னு நினச்சேன், ஆனால் இப்போ வரைக்கும் நான் கேள்வி கேட்டு ரோகிணி கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வரல. அதனால தான் உண்மையை தெளிவாக உங்கள் எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக நான் வக்கீலை வர வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே விஜயா ரொம்ப கோவமாக, ரோகிணி மறுபடியும் உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருந்திருக்கிறியா, அப்போ நீ பொய் சொல்லி ஏமாத்திட்டு தான் இருந்திருக்க இப்போ வரைக்கும், இதுக்காக தான் நான் உன்னை நம்பாமவே இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே பாட்டி உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ரோகிணியோட முதல் வாழ்க்கை சரியாக அமையலன்னு அந்த வாழ்க்கையே வேண்டான்னு ரோகிணி அவங்க அம்மா கூடயே கிளம்பி போயிருக்கா. அப்போவே ரோகிணிக்கு ஒரு பையனும் இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் ரோகிணியோட அம்மா தான் யாரு அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் நம்ம வக்கீலை வர வச்சு உண்மை எல்லாத்தையும் சொன்னேன். வக்கீலும் அங்கே எல்லார்கிட்டையும் விசாரித்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு. வேற யாரும் இல்லை, ரோகிணியோட அம்மா. முத்து, மீனா, நீங்கள் ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி கூட்டிகிட்டு வருவீங்கல்ல, அதான் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே இருந்தாங்களே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் தான். இந்த உண்மையை எப்படி கண்டுபிடிக்கன்னு யோசிச்சப்ப வக்கீல் மூலமாக நான் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச விவரத்தெல்லாம் சொல்ல வக்கீலும் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாரு. இந்த உண்மை கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நானே கிளம்பி வந்தேன். ஆனால் நானாக சொன்னால் விஜயா நம்ப மாட்டாளே, ஆதாரம் கேட்பால, அதான் வக்கீலையும் வர வச்சேன். வேணும்னா இந்த ஆதாரத்தெல்லாம் பாருங்க அப்படின்னு வக்கீலை வர வச்சது மட்டும் இல்லாமல் வக்கீல் தந்த எல்லா ஆதாரத்தையும் வீட்டில் உள்ளவங்க முன்னாடி காமிக்கிறாங்க பாட்டி. மனோஜும் தெளிவாக எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாரு. ரோகிணியோட அம்மா தான் கிறிஷோட பாட்டி, கிறிஷோட அம்மா ரோகிணி தான். இந்த உண்மையை மறைச்சி இன்னும் நம்ம குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கிறா. பாட்டி முன்னாடி பொய் சொன்னது பத்தாதுன்னு சத்தியம் வேற பண்ண இந்த ரோகிணி என்னைக்கும் அவ பொய் சொல்லிகிட்டே தான் இருப்பா போல, அவ திருந்தவே மாட்டா அப்படின்னு ரோகிணி பார்த்து மனோஜ் வந்து முறைக்கிறாரு. உடனே விஜயா கேள்வி கேட்குறாங்க, என்ன ரோகிணி இது, என்னவோ என்னை நம்புங்க, நான் இனி பொய்யே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், இப்போ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கிறியே, உன்னெல்லாம் எப்படி நாங்கள் மருமகளாக ஏற்றுக்கிறது, உன்னை எப்படி இந்த வீட்டில் தங்க வைக்கிறதுனே தெரியல, எதுக்காக கல்யாணமான உண்மையை நீ மறைச்ச, என் மாமியார் மட்டும் இப்போ வக்கீலை கூட்டிகிட்டு வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்லலைன்னா நாங்கள் இன்னும் உன்னை நம்பிட்டே தானே இருந்திருப்போம், எதுக்காக பொய் சொன்ன சொல்லு அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் கூட பாட்டி வந்தப்ப முத்து மீனாவுக்கும் பணத்தை கொடுத்து உதவி செய்ய தான் வந்திருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் பாட்டி இவ்வளோ பெரிய உண்மையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ஆதாரத்துக்காக இங்கே வக்கீலையும் கூட்டிகிட்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ரோகிணி இதெல்லாம், நீங்கள் சொன்ன பொய்யிலேயே இதுதான் ரொம்ப பெரிய பொய் போல, இந்த உண்மையெல்லாம் மறைக்க உங்களுக்கு எவ்வளோ தைரியம் வந்திருக்கும் ரோகிணி, நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, நல்லா தான் சம்பாதிக்கிறீங்க, அதுக்குன்னு ஒரு குடும்பத்தையே இப்படி ஏமாத்துறதா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. அதுக்குடனே விஜயாவும், அதெல்லாம் தப்புன்னு இந்த ரோகிணிக்கு புரியாது, அப்படி புரிஞ்சிருந்தா இவ எப்படி நம்மளை ஏமாத்திருப்பா, இனியும் இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இப்பயாவது உண்மையை சொல்லு, அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ உண்மையை சொன்னால் மட்டும்தான் இந்த வீட்டில் மனோஜ் கூட வாழ முடியும், மறுபடியும் மறுபடியும் ஏமாத்தலாம்னு நினச்சேன், பதில் பேசாமல் இருந்தேன்னா உன் மாமியார் விஜயா உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்குள்ள நானே உன்னை வெளியில் போக சொல்லிடுவேன் பார்த்துக்கோ, இனியும் உன்னை மன்னிக்கவே முடியாது அப்படின்னு பாட்டி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. உடனே விஜயாவும், மனோஜ் மேலே நான் ரொம்ப பாசமாக இருந்தேன், மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இப்படி ஒரு பொய்யை சொன்னேன்னு இப்பையும் அதே மாதிரி பேசினேன், அவ்வளவுதான், நீ சொல்கிற எதையும் நான் நம்ப போகிறதே இல்லை, நீ முதல்ல வெளியில போ அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை, இரு விஜயா, இன்னைக்கு ரோகிணி பதில் சொல்லியே ஆகணும், இத்தனை நாள் அமைதியாகவே இருந்தால இன்னைக்கு அவள் பதில் பேசலைன்னா நான் சரியான முடிவெடுக்கிறேன், நீ பொறுமையார் விஜயா அப்படின்னு அண்ணாமலையும் கேட்குறாங்க. அங்கே வந்த வக்கீலும் அது மட்டும் இல்லாமல் பாட்டி தன்னுடைய சொத்தை இந்த மனோஜுக்கும் ரோகிணிக்கும் தரம் விருப்பமே இல்லைன்னு இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டியோட சொத்தை இங்கே ரவிக்கும் முத்துவுக்கும் மட்டும்தான் தரப்போகிறாங்களாம் அப்படின்றத வக்கீல் சொன்னதை கேட்டு விஜயா தாங்க முடியாமல், அத்தை என்னத்தை மனோஜனை தப்பு பண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாட்டியும், விஜயா உன் பேச்சை கேட்டுக்கிட்டு பணம் தான் முக்கியம்னு ரோகிணியை கல்யாணம் பண்ண மனோஜுக்கு எந்த பணமும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனாவை நீ எவ்வளோ அவமானப்படுத்துகிற, வசதியான குடும்பத்திலேருந்து வரலன்னு, இந்த சொத்தெல்லாம் மீனாவுக்கு கிடைச்சா மீனாவும் கண்டிப்பாக இதை வச்சு நல்ல பிரயோஜனமாக பயன்படுத்தி பெரிய ஆளாவா, அதனால தான் நான் சொத்தை இப்படி ரவிக்கும் முத்துவுக்கும் மட்டும்தான் கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்ல, அத்தை நீங்கள் என்னை பற்றியும் யோசிக்கலையா? மனோஜ் எந்த தப்பும் செய்யலையே, நான் தானே இந்த கல்யாணம் பண்ணி வச்சேன் மனோஜுக்குன்னு சொல்லும்போது, அதான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பணம் தானே முக்கியம், பணத்துக்காக தானே ரோகிணியை நம்பி ஏமாந்து போயிருக்கீங்க. இப்படி ஏமாந்த உங்களுக்கு எந்த பணமும் தரக்கூடாதுன்னு தான் நான் தெளிவான முடிவெடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் மீனாவும் ஸ்ருதியும் தான் பொறுப்பான மருமகளாக பொய் சொல்லாமல் யாரையும் ஏமாற்றாமல் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தானே நான் நல்லது செய்யணும். அதனால தான் இப்படி நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். இதில் யாரும் தலையிடாதீங்க. ஏன்னா நான் சம்பாதிச்ச நான் சேர்த்து வச்ச பணத்தையும் சொத்தையும் தான் இவங்களுக்கு தரதான் முடிவெடுத்திருக்கேனே தவிர்த்து விஜயா உன் பணத்தையோ உன்னோட சொத்தையோ நான் கேட்கவே இல்லை. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லும்போது இங்கே ரோகிணியை பார்த்து ரொம்ப கோவத்தில் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க விஜயா. இந்த ரோகிணியால் என் பையன் மனோஜுக்கு வர வேண்டிய சொத்தும் பணமும் கிடைக்கல. என் அத்தை வேற அந்த மீனாவை வந்து நல்லா மீனா சம்பாதிக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்துட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த ரோகிணி தான். ரோகிணி சொன்ன பொய்யால் நான் இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். இப்படி என்னை ஏமாத்தின ரோகிணி இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி ரோகிணியை இருந்த கோவத்தில் பலார் பலார்னு விஜயா வெளுத்து வாங்குறாங்க. உடனே ரோகிணியும் அழுதுகிட்டே பாட்டிக்கிட்டேயும் விஜயா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் சொன்னது எல்லாமே பொய் தான். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த கல்யாண வாழ்க்கை எனக்கு சரியாக அமையல. என் பையனை நான் தனியாகவே வளர்க்கணும்னு முடிவெடுத்தேன். அப்போ தான் மனோஜை பார்த்தேன். அந்த சமயம் மனோஜை கல்யாணம் பண்ணால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி தான் இந்த உண்மையெல்லாம் மறைச்சி நானும் கல்யாணம் பண்ணேன். என்னால் தான் என் அம்மா இந்த உண்மையை முத்து மீனா கிட்ட சொல்லாமல் இருந்தாங்களே தவிர்த்து என் வாழ்க்கையில் யாராலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் தான் இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என் அம்மா கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். மற்றபடி என் அம்மா மேலே எந்த தப்புமே இல்லை. என்னை மன்னிச்சிருங்க, என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்க விஜயாத்தை அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதால் வேற வழியே இல்லாமல் மன்னிப்பு கேட்டு ரோகிணி அழுகுறாங்க. உடனே விஜயா, நீ சாதாரண வேலையை செஞ்சிருக்க, உடனே மன்னிச்சு ஏற்றுக்கிறதுக்கு நீ ஏற்கனவே பொய் சொன்னதே என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ உனக்குன்னு பார்லரும் இல்லை, இந்த ஏற்கனவே உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்காருன்னு சொன்னது எல்லாமே பொய் தான். அதையே தாங்கிக்க முடியாமல் இப்போ வரைக்கும் உன்னை கண்டுக்காமல் இருக்கேன். ஆனால் நீ உனக்கு கல்யாணமான உண்மையவே மறைச்சிருக்கனா நீ மனோஜ் கூட வாழ என்ன வேணாலும் செய்வ. உன்னெல்லாம் நம்பி இந்த வீட்டில் தங்க வைக்கவே முடியாது. முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லும்போது உடனே பாட்டிக்கிட்ட இங்கே வந்து ரோகிணி சொல்கிறாங்க, பாட்டி நீங்களாவது சொல்லுங்கள், உங்களால் தானே நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தேன். நீங்கள் சொன்னால் விஜயாத்தை கண்டிப்பாக ஒத்துப்பாங்க பாட்டி. நான் மனோஜை பிரிய மாட்டேன், மனோஜை விட்டு என்னால் போக முடியாது பாட்டின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே பாட்டி ரோகிணி கிட்ட தெளிவாக சொல்கிறாங்க, நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்க தகுதியே இல்லை ரோகிணி. இப்படி பொய் சொல்லி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறது தப்புன்னு முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். நீ இந்த வீட்டில் மனோஜுக்கு மனைவியாகவும் விஜயாவுக்கு மருமகளாகவும் இருக்கிறத விட உன் பையன் கிறிஷோட வாழ்க்கைக்காக அவனுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருந்து அவனை நல்லபடியாக பார்த்துக்க, அதுதான் இப்போ முக்கியம். உன்னோட சந்தோஷத்தை மட்டும் பார்க்குற, உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசிக்கிற. உன்னை இத்தனை நாளாக அந்த கிறிஷ் பிரிஞ்சு இருந்திருக்கானே, தான் அம்மா தான் கூடயே இருக்கணும்னு இங்கே கிறிஷ் யோசிச்சிருக்க மாட்டானா? அப்போ அவன் மேலே உனக்கு உண்மையான பாசம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி எனக்கு என்ன சொல்லனே தெரியல, எனக்கு என் பையன் கிறிஷும் முக்கியம்தான் அப்படின்னு சொல்ல அப்போ நீ இங்கேருந்து கிளம்பு, போய் உங்கள் அம்மா வீட்டில் இரு. அதான் தெரிஞ்சிருச்சுல எல்லா உண்மையும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வராத. கொஞ்சம் கொஞ்சமாக விஜயாவும் மனோஜும் மனசை மாறுவாங்க. விஜயாவும் மனோஜும் மனசு மாறி உன்னை ஏற்றுக்க அவங்க முடிவெடுத்தா நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரலாம். அது வரைக்கும் நானே உன்னை இந்த வீட்டில் இருக்க சொல்லவே மாட்டேன். நான் ஏற்கனவே எடுத்த முடிவு தப்புன்னு தான் தோணுது. இப்போ இங்கேருந்து கிளம்புமா ரோகிணி அப்படின்னு பாட்டி ரொம்ப கோவமாக இங்கே ரோகிணி கிட்ட சொல்ல வேற வழி இல்லாமல் ரோகிணியும் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. பாட்டி வீட்டுக்கு வந்ததால் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். ஆனால் எப்பயும் போல் மீனாவுக்கும் முத்துவுக்கும் மட்டும் பாட்டியால் எல்லா நல்லதும் நடந்திருக்கு. மீனாவும் முத்துவும் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி.